Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வாழ்க்கையின் நடைமுறையில் நம் முன்னோர்களால் பின்பற்றப்படும் ஒரு சில நம்பிக்கைகளை நாம் மூட நம்பிக்கை என்று கருதியிருப்போம். ஆனால் அதனுள் உள்ள உண்மையான காரணங்கள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். வெளியே செல்லும் முன் தயிர் சர்க்கரை சாப்பிடுவது ஏன்? வெளியே செல்வதற்கு முன் தயிர் சர்க்கரை கலந்து சாப்பிட வேண்டும் என்று கூறுவார்கள். ஏனெனில் அது நமது உடலில் உடனடி குளுக்கோஸை செயல்படுத்தும். இதனால் கோடை காலத்தில் இப்பழக்கத்தை அதிர்ஷ்டமாக நினைத்து பின்பற்றுவார்கள். மாலையில் வீடு கூட்டக்கூடாது ஏன்? பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் வீட்டின் வெளிச்சத்திற்காக எண்ணெய் விளக்கு பயன்படுத்தப்பட்டது. அதனால் வீட்டின் வெளிச்சம் குறைவாகவே இருக்கும். இந்த இருட்டில் தரையை பெருக்கினால் வீட்டில் உள்ள தங்கம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் தொலைந்துவிடும் என்பதற்காக வீட்டில் விளக்கு வைத்தவுடன் வீட்டை கூட்டக்கூடாது என்று கூறுவார்கள். இறுதி சடங்கு நடந்த வீட்டிற்கு சென்று வந்ததும் குளிப்பது ஏன்? இறுதி சடங்குக்கு சென்று விட்டு வந்தவர்கள் குளித்த பின்புதான் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று கூறுவார்கள். ஏனெனில் இறந்த உடலில் இருக்கும் எந்த ஒரு தொற்றுக்களும் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இப்பழக்கம் பின்பற்றப்பட்டது. பூனை குறுக்கே சென்றால் அபசகுணம் என்று கூறுவது ஏன்? வெளியே செல்லும் போது பூனை குறுக்கே சென்றால் அதனை அபசகுணம் என்று கூறுவார்கள். ஏனெனில் பூனை துரதிர்ஷ்டமாக பல இடங்களில் கருதப்படுகின்றது. அதனால் வெளியே செல்லும் போது அதனை பார்த்தால் அபசகுணம் என்று கூறுகின்றனர். உப்பு கொட்டினால் துரதிர்ஷ்டம் ஏன்? மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் உப்பு மிகவும் விலை உயர்ந்த பொருளாக கருதப்பட்டது. அதனால் உப்பை கொண்டு செல்லும் போது கீழே கொட்டிவிட்டால் அது துரதிர்ஷ்டம் என்று கூறினார்கள். பாம்பு புற்றுக்கு பால் முட்டை வைப்பது ஏன்? பாம்பிற்கு பால் மற்றும் முட்டை மிகவும் பிடிக்கும் என்பதால் அதனை பாம்பு புற்றில் பால் ஊற்றி வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும் என்று மூட நம்பிக்கை இருந்தது. ஆனால் உண்மையில் பாம்பு பால் குடிக்காது. மாலையில் பூக்களை பறிக்கக்கூடாது ஏன்? மாலை நேரங்களில் பூக்களை பறித்தால் அது வீட்டிற்கு நல்லதல்ல என்று சொல்லுவார்கள். ஏனெனில் செடிகளில் பூச்சி, பாம்பு போன்றவை இருக்கும். இதனால் இருட்டில் பூக்களை பறிக்கும் போது அது நம்மை கடித்து விடலாம் என்பதற்காக கூறப்பட்டது. தும்மலை அபசகுணமாக கருதுவது ஏன்? சுபகாரியங்கள் அல்லது வெளியே செல்லும் போது தும்பினால் அது கெட்ட சகுனம் என்று கூறுவார்கள். ஏனெனில் தும்பினால் அது அவருக்கு உடம்பு சுகமில்லை என்று அர்த்தம். அதனால் தும்பியவருக்கு உடம்பு சுகமில்லாததால் வெளியே செல்ல வேண்டாம் என்று கூறுவார்கள். புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது ஏன்? புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று கூறுவார்கள். ஏனெனில் பெருமாளுக்கு விசேஷ மாதம் என்பதாலும் புரட்டாசி மாதத்தில் பருவநிலை மாறுவதால் அது உடல் உஷ்ணத்தை அதிகமாக்கி உடல்நல குறைவுகள் ஏற்படுத்தும் என்பதற்காக கூறப்பட்டது. ஒற்றைப்படை எண்ணில் மொய் வைக்க வேண்டும் ஏன்? விசேஷ வீடுகளுக்கு மொய் வைக்கும் போது ஒற்றைப்படை எண்ணில் மொய் வைக்க வேண்டும் என்று கூறுவார்கள். ஏனெனில் இரட்டைப்படை எண்ணை எளிதில் வகுக்க முடியும். அப்படி வகுத்தால் பூஜ்ஜியம் அல்லது சரியான எண் வரும். அதனால் ஒற்றைப்படை எண்ணை வகுத்தால் பூஜ்ஜியம் வராது என்பதற்காக கூறப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.